அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, இந்த அச்சய பாத்திரம் போல் எடுக்க எடுக்க பணம் வந்து கொண்டே இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தால் ஞானத்துக்கு எளிதாக வந்துடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு உண்டான பதில் என்னன்னா, அது வந்து ஈக்குவலா வரலாம், வராமலும் போகலாம். அதை நாம் எப்படி யூஸ் பண்றோம்னு பொறுத்து. இப்போ இது உதாரணத்துக்கு வரலாம் அப்படிங்கும்போது கண்ணன் வந்து பகவத்கீதையில தெளிவா சொல்றான். நீ வந்து அர்ஜுனன் ஒரு டவுட் கேட்கறான், ஏன்பா நீ ஞான சாதகம் பழக சொல்ற, நான் பயங்கரமா போராடி வைராகியம் எடுத்து நான் வந்து பல சாதனைகளை செய்து கடைசி நேரத்தில் ஞானம் கை கூடாமல் நான் இறந்து விட்டேன்னா மொத்தம் வேஸ்ட்டு தானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறான். உடனே அது கண்ணன் என்ன பதில் சொல்றான் அப்படின்னா, எல்லாம் வேஸ்ட் இல்லை, நீ இந்த ஜென்மத்தில் செய்த இந்த சாதனை அதை அப்படியே நீ 75% 80% முடிச்சிட்ட அப்படின்னா அது அப்படியே உனக்கு இருக்கும், அது அழியாது. மீதி 20% அடுத்த ஜென்மத்துல நீ வந்து அதை தீர்ப்பதற்கு ஏதுவான ஒரு சூழலிலே உன்னை பிறக்க எடுக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ரெண்டு சொல்றார். ஒண்ணு, ஞானியர்களின் குலத்திலோ அல்லது ஒழுக்கம் உள்ள செல்வந்தர்களின் குலத்திலோ அப்படின்னு சொல்றார். அப்ப ஞானியர் குலத்தைன்னா ஆட்டோமேட்டிக்கா நாம அங்க பிறக்கும் போதே அப்ப சின்ன ஏற்கனவே 80 அந்த மணிப்பதவு தான் உள்ள இருக்கு. அப்ப நாங்க போய் டிராவல் ஆகும்போது மீண்டும் அந்த 20ஐ பூர்த்தி செய்வதற்கு உண்டான எல்லா ஃபீடிங்கும் உள்ள வந்துடும். நான் எழுத 100 ஆக்கி போயிடலாம். இது ஒண்ணு. இல்லை அப்படின்னா ஒழுக்கம் உள்ள செல்வந்தரின் வீட்டில் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த இடத்துல ஒழுக்கமுள்ள செல்வந்தர் வீட்டுன்னு ஏன்னா அங்க வந்து நமக்கு தேவையில்லாத, இப்ப செல்வந்தர் நிறைய இருக்குன்னா என்ன பண்ணுவான் அப்படின்னா, நீ அதை சாப்பிடு, நீ வந்து தண்ணி அடி, நல்ல ஜாலியா இரு, சிகரெட் அடி, அனுபவிக்க தானே பிறந்திருக்கோம், உனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட், அதாவது புலன்களுக்கு அவசியம் தீனியை போட்டு தான் ஆக வேண்டும், அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகழ், கௌரவம், கௌரவம் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை தூண்டி ஆசையை வளர்த்து ஆசைதான் உலகம் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருப்பார்கள் ஒரு செல்வந்தர்கள், ஒழுக்கமில்லாத செல்வந்தர்கள். அதான் கண்ணன் என்ன சொல்றான், ஒழுக்கமுள்ள செல்வந்தர்கள்னா பணத்தால ஒண்ணும் இல்லப்பான்ட்டு செல்வந்தராக இருந்தும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், செல்வந்தராக இருந்தும் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், செல்வந்தராக இருந்தும் அனைவருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மையில் இருப்பவர்கள், செல்வந்தராக இருந்தும் அனைவரையும் மதித்து கீழே இருக்கிற அந்த ஒர்க்கர்ஸ் ஆகட்டும் வேலையாட்களாகட்டும் மற்றவர்களை எல்லாம் மதித்து பழகும் ஒரு தன்மையில் இருப்பவர்கள். அப்போ அதுக்கு பேர் தான் அந்த ஒழுக்கம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழலில் கூடிய ஒரு செல்வந்தன், அங்கதான் அந்த செல்வந்தன் அப்படின்னு ஏன் சொல்றாரு, அந்த செல்வந்தன் வீட்டில் நீ பிறப்பாய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே நான் வந்து 80% நான் முடிச்சிட்டேன், மீதி 20% நான் அந்த சாதனையை முடித்து நான் வந்து பூரணமாவதற்கு அந்த 20%க்கு எனக்கு என்ன தேவைன்னா ஒரு அருமையான ஒரு அட்மாஸ்பியர். அருமை அப்படிங்கிறத விட இங்க என்ன சொல்றாருன்னா அன்கமிட்டட், ஒரு நிர்பந்தம் இல்லாத, ஒரு பொறுப்புகள் இல்லாத, ஒரு அமைதியான, ஒரு கவலை இல்லாத, அதாவது என்னுடைய பேசிக் நீட்ஸ். பேசிக் நீட்ஸ்னா என்ன? என் தேவைகள், என் தேவைகளை முழுமையாக எந்த பிரச்சனை இல்லாமல் தானாக பூர்த்தி செய்யும் ஒரு சூழல். அப்ப இவன் என்ன பண்ண முடியும்? இவனுடைய சாதனையை மிக எளிமையாக தெளிவாக அதை அப்படியே தொடர முடியும். அப்ப அதை தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அங்க என்ன ஆகுதுன்னா, அவன் இப்ப என்ன வருது, அந்த 20% அந்த அச்சய பாத்திரம் என்ற அவன் கையில இருக்கிறத வச்சு அந்த 20% எளிதா போகலாம். இதே இது ஒரு இடத்துல வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துட்டான் அப்படின்னா, அப்ப சாப்பாட்டுக்கே வந்து எங்கேயாவது வேலைக்கு போகணும். அப்ப வீட்டுல ஏழ்மையான குடும்பத்தில் வீட்டுல நிறைய பேர் இருக்காங்கன்னா அவர்களை பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. அப்ப தன்னை வந்து ஃபீட் பண்ண வேண்டிய ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. அப்போ சம்பளம் ஒழுங்கா தராம வேலை அதிகம் வாங்கி அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது அதுல போராடி வரணும், தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ அதனால என்ன, அந்த வாழ்க்கையின் போராட்டத்துக்கே அவனுக்கு டைம்லாம் சரியா போயிடும். ஸோ அவன் நிம்மதியாக ஒரு சூப்பராக அவன் வந்து அந்த ஞானத்துல வந்து பயணிக்கணும். அந்த சாதகா பீரியட்ல ஞானி ஆன பிறகு அவன் எங்க வேணா இருக்கலாம். அதே ஒரு வறுமையிலோ எங்க இருந்தாலும் அவன் வந்து சூப்பரா இருந்திருப்பான். கோரக்கும்பர் வந்து 2 கை வெட்டப்பட்ட பிறகும் அவர் வாட்டி ஜாலியா இருந்தார். ஏன்னா அவர் ஞானி ஆயிட்டார். அப்ப சாதகனுக்குன்னு சொல்லும்போது ஒரு அருமையான ஒரு சூழலை நான் உனக்கு அமைச்சு தர்றேன்ப்பா, நீ ஈஸியா அந்த 20 கடந்துடலாம் கண்ணன் சொல்றான். ஸோ அப்ப இவருக்கு அந்த அச்சய பாத்திரம்ங்கிறது எளிதாக ஒரு கமிட்மெண்ட் இல்லாம சூப்பராக நம்ம வந்து டைம் எடுத்து நல்லா வந்து அனைவருக்கும் அது சேர்ற மாதிரி செஞ்சு ஒரு சத்சங்கத்தை அமைக்கணும் அப்படின்னா, சத்சங்கத்தை அமைக்கணும்னா ஒரு இடம் வேணும். அந்த இடத்துல வர்றவங்களுக்கு வந்து உணவளிக்க வேண்டும். துக்காராம் எல்லாம் என்ன எவ்வளோ கஷ்டப்படுறார், சத்சங்கத்துக்கு ஆள் வர்றாங்க, ஜீஜாபாய் எவ்வளோ கஷ்டப்படுறா, எல்லாத்துக்கும் உணவளிக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது, ஸோ அப்போ அதெல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. ஸோ டெய்லி சத்சங்கம் நடக்கலாம், டெய்லி சாதுக்களை கூட்டு வந்து அவர்களுக்கு உணவளிக்கலாம், அந்த சாதுக்கள் சாதனை செய்வதற்கு நிறைய இடங்களை அமைத்து தரலாம். இதெல்லாம் தரும்போதே எனக்குன்னு ஒரு தனி இடம், தனி சாதனை, எனக்குன்னு ஒரு சத்சங்கம் சூப்பரா வந்துகிட்டே இருக்கு. இதுல நான் வந்து எளிதாக ஈஸியாக என்னால் ஞானத்தை அடைய முடியும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ எளிதாக அடையலாம் அக்ஷய பாத்திரம் இருந்தா. இதே இன்னொரு சைடு பார்த்தோம்னா கண்ணை இன்னொரு இடத்துலையும் சொல்றாரு, மிக தவத்தில் சிறந்து உச்சத்தில் இருப்பவனை கூட இந்த ஆசை, இந்த மோகம் என்கின்ற பேய் அவனை தாக்கும்போது அவன் கீழே வந்து விடுகின்றான் அப்படின்னு சொல்றார். அப்போ தப்பித்தவறி கூட இந்த புலன்களுக்கு விளையாட்டாக கூட செல்லம் காட்டி விடாதே, அது ஈஸியா உன்னை ஏமாற்றி கீழே கொண்டு வந்து விடும் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த ஸ்லோகத்தை வச்சு நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவனுக்கு அவ்வளோ பணம் இருக்கும்போது புலன்கள் தறிகட்டு ஓடும், அகங்காரம் உச்சத்துல இருந்து கூத்தாடும். ஏன்னா எல்லாரும் அவன் சொல்றதெல்லாம் கேட்பான். இப்போ ஒன்றும் இல்லை, இவ்வளோ சாதகம் வந்து சொல்லி அவர் வந்து அந்த சாதகா பிரிவுல ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போதே, இல்லை நான் பண்றதுதான் சரின்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு குருவிடமே வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கான். இல்லை எனக்கு இதுதான் சரின்னு தோணுது, அம்மா அதுல லைக்ஸ் இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் லைக்ஸ் இல்லை, நீங்க தான் வந்து டிஸ்லைக்ஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகோ என்ன பண்ணுதுன்னா, அவனுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை, கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றான். அப்போதே ஈகோ வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. நான் சரியா இருக்கிறேன், நான் நல்லவனா இருக்கிறேன், நான் தெளிவா இருக்கிறேன், எனக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு. அப்ப அந்த ஈகோ வந்து சாதனைக்கு தடையா இருக்கு. எனக்கு எல்லாம் தெரியும், இந்த அவங்க கூட சொன்னாங்க, நீங்க தான் வந்து என்ன இது பண்றீங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா இவன் செல்வன் அச்சய பாத்திரம் இருக்கிற செல்வந்தனுக்கு எல்லாம் அவனு சொல்லுவான், நீ சூப்பர், நீ பண்றதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவனும் ரெகக்னேஷன் கொடுப்பாங்க, மரியாதை கொடுப்பாங்க. அப்ப நான் தான் கரெக்டுங்கிறது உச்சத்துல வந்து உக்காந்துருமே. அப்ப நான் தான் புகழுக்குரியவன் உச்சத்துல வந்து உக்காந்துருமே. நான் பாக்கியவானன், நான் ஞானி, அதனாலதான் அந்த அச்சய பாத்திரம் எனக்கு கொடுத்துருக்கான். உனக்கு தந்தானா? உனக்கு தரல. ஏன் உனக்கு தரல கண்ணன்? எனக்கு தந்திருக்கான். காரணம் நான் வந்து பூரணமாகி விட்டேன் அப்படின்னு எளிதாக அகங்காரம் உச்சத்துல ஏறி சின்ன பின்னப்படுத்திடும்.
அதே போக லைக்ஸ், கண்ணன் எப்படி இருந்தார், கண்ணன் எப்படி கோபிகளுடன் விளையாண்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான புலனின்ப விஷயங்களில் மண்டி கொண்டு அது வந்து, ஏன்னா அதுல வந்து என்ன வந்தாலும் வந்து அவர் சமாளிக்கக்கூடிய அந்த அச்சய பாத்திரம் இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு தன்னை ஞானி என்று சொல்லி புலன்களுக்கு மேலும் மேலும் தீனி போட்டு இருந்த நிலையை விட ரொம்ப கீழே போய், அகங்காரம் இருந்த நிலையை விட மேல உச்சத்துக்கு போய், அப்ப புலன்களுக்கும் அகங்காரத்துக்கும் மனதின் எதுக்கெடுத்தாலும் கோபம், எதுக்கெடுத்தாலும் டென்ஷன், போட்டி, பொறாமை எல்லாம் உள்ள வந்துடும். ஏன்னா எல்லாரும் இவனை தானே கும்பிடணும். எவனா ஒருத்தன் மதிக்கலைன்னா இங்க போயிடும். ஆனா இப்ப நம்ம வந்து ஏழை அப்படின்னு அவனை எவனுமே மதிக்க மாட்டான். அவன் சுதந்திரத்துல வேற இருப்பான். அங்க வந்து அவனை சுத்தி வேற 10 பேர் இருப்பானுங்க இந்நேரம். அப்ப இத்தனையும் வந்து தாக்கும், அதான் சொல்றான். அப்ப புலனின்பங்கள் வந்து தாக்கும், அகங்காரம் உச்சத்துல ஏறி டான்ஸ் ஆடும், மனசு அப்படியே பொறாமையிலையும் போட்டிலையும் கோபத்திலையும் எரிச்சல்லையும் டென்ஷன்லையும் அப்படியே வந்து கூத்தாடி கொண்டு இருக்கும். அப்ப இது எல்லாம் வந்து உள்ள வந்து இருக்கும்போது இதுக்கு எல்லாம் மூல காரணம் யாரு பார்த்தா இந்த அச்சய பாத்திரம். ஸோ அப்ப அவனுக்கு எவ்வளோ பெரிய தடை. சாதாரணமா நடந்து போறதுக்கும் ஒரு 10 மூட்டையை தூக்கிட்டு நடந்து போறதுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை. அந்த ஒரு ரீல்ஸ் கூட காட்டுவான், ஃபர்ஸ்ட் சேல்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பளம்னா அப்படியே மெதுவா சும்மா நடந்துட்டு வருவார். உடனே அதுக்கு மேல ஒரு ப்ரொமோஷன் கிடைச்ச உடனே 25,000 30,000 சம்பளம் அப்படின்னா ஒரு பைய தொங்க போட்டு நடந்துட்டு வருவான். அடுத்து 50,000 சம்பளம் அப்படின்னா முன்னாடி ஒரு பைய, அடுத்து 1,00,000 ரூபா சம்பளம்னா தலையில ஒரு பைய, முன்னாடி ஒரு பைய, பின்னாடி ஒரு பைய, கையில 2 பேக் எடுத்துட்டு அப்படியே முக்கி திணறி நடந்துட்டு வருவான். இதுதான் வந்து வாழ்க்கையின் பயணம். ஆனா பணம் இருக்கு நிறையா. ஆனா அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா ஃபுல்லா வந்து ஒரு ஃப்ரீடம் இல்லாம புலன்களுக்கும் மனதுக்கும் புத்திக்கும் அகங்காரத்துக்கும் அடிமையாகி அவன் டோட்டலா அவனால வந்து ஃப்ரீயா இல்லாம கஷ்டப்படுவான் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த பணம் தான் இந்த அளவுக்கு ஒருவனை கஷ்டப்படுத்தியது. அப்ப அவன் எப்படி முன்னேற முடியும்? மிகப்பெரிய தடையாகிவிடும். ஸோ அதனால அது தடையா தடை இல்லையா அப்படிங்கிறது எதை வச்சு நிர்ணயிக்கணும்னா அதை நான் எப்படி பயன்படுத்துறேன் அப்படிங்கிறது, நான் எந்த பக்குவத்துல இருக்கேங்கிறது பொறுத்து. ஸோ என் பக்குவத்தை பொறுத்து, அதை நான் கையாளும் திறனை பொறுத்து அது தடையா தடை இல்லையா என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி அச்சய பாத்திரம் அவனிடம் இருந்தாலும் அவன் வந்து பெட்லேயே படுத்திருந்தாலும் அவனுடைய மனதில் அந்த உயர்தர சாதகன் பாயில படுத்த மாதிரி தான் அவன் ஃபீல் பண்ணுவான். அவன் எளிமையான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பான். ஸோ அப்படிங்கும்போது அந்த அட்சய பாத்திரம் வந்து ஒரு படி தடையாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அதை சரியாக கையாள தெரிந்தவனுக்கு அவனை போல பல ஞானிகளை உருவாக்குவதற்கும் பெரிய ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி, அந்த கண்ணன் சொல்லுவான்ல, இந்த கீதையை எவன் படித்து அனுபவித்து பரப்புகின்றானோ அவனுக்கு எனக்கு பிரியமான பக்தன் அப்படின்னு சொல்றான் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரு பிரியமான பக்தனுக்கு நான் ஒரு அட்மாஸ்பியர் வேணும், எல்லா இடத்துலையும் அவனால் எடுத்து செல்ல முடியும், அதை வந்து சூப்பரா பரப்ப முடியும். தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற மாதிரி இந்த வையகம் பூரா ஞானியாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பையும் அங்கே இருக்கு. ஸோ அதை நான் எப்படி கையாளுறேன்னு பொறுத்து, அதை நான் யூஸ் பண்றேனா இல்லை அதை நான் வச்சு என்னை கெடுத்து கொண்டு கீழே செல்கிறேனா அப்படிங்கிறது என்னுடைய மனநிலை, என்னுடைய திறமை, என்னுடைய அறிவு, என்னுடைய திறன், என்னுடைய தகுதியை பொறுத்தது. ஸோ அப்படி அட்சய பாத்திரம் டெய்லி வந்துருச்சுனாலும் அட்லீஸ்ட் அந்த தகுதியை வளர்த்து கொண்டு நம்ம தெளிவாக முன்னேறலாம். இந்த தகுதி இல்லைன்னா அட்சய பாத்திரத்தை ஒருத்தர்ட்ட ஒப்படைச்சிட்டு முன்னேறலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.